ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக பகுப்பாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் டாக்டர் RK Radhakrishnan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
amithshaவினுடைய வருகை எப்போதுமே பரபரப்பாக பேசப்படும். அது தமிழ்நாட்டில் அவர் வந்தார்னா அதிமுக ரெண்டு மூணு பிரிவா போய் சந்திப்பாங்க, பாமக வேற ரெண்டா உடஞ்சிருக்காங்கிற டவுட் வருது. எப்போ வந்தாலும் ஏதாவது ஒரு உடைசல் அல்லது சேர்த்து வைக்கிறதுங்கிற மாதிரியான விஷயங்கள் amithsha வரும்போதெல்லாம் தமிழ்நாட்டில் நடக்குது. நீங்க amithsha வருகை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா இந்த வருகைங்கிறது annamalai ரேசில் இல்லை, நயினார் நாகேந்திரன் கூட அந்த பைலா bjp கட்சியினுடைய பைலா படி அவர் பத்து வருஷம் கட்சியில் இருந்திருக்கணும், அவர் ஒரு அதிமுக காரர் தான், அதனால இன்னும் bjp பத்து வருஷம் ஃபுல்லாகலைங்கிறாங்க. வேற யார் வருவதற்கு வாய்ப்பு? annamalai நான் இல்லை என்பதை ரெண்டு மூன்று முறை உருக்கமாக பதிவு செய்து விட்டார். நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்டா இது எப்படி போகும், என்ன மாதிரி கணக்கு பாக்குறீங்க?
இதுல பெரிய வியப்பு ஜோக் என்னன்னா ஜீவா, இப்போ இந்த ஒரு தகுதியின் அடிப்படையில் வந்து annamalai கண்டஸ்டே பண்ண முடியாது. அண்ணா அப்ப annamalai எப்ப கட்சிக்கு வந்தாரு?
ம் ம்
ரஜினி ஃபீல்டுக்குள்ளால வர்றாரு. அப்ப ரஜினியினுடைய ஒரு உதிரி பாகமாக தானே இவர் வர்றாரு, ஸ்பேர் பார்ட்டாக தானே வர்றாரு இவரு. சோ அங்கிருந்து அவர் வந்து ரஜினி வந்து ஒர்க் அவுட் ஆகாதனால அடுத்த கட்சியை பார்த்து பார்த்து தாவுறாரு, bjp யில போய் சேர்றாரு, டப்புன்னு வந்து பிரசிடண்ட் ஆயிடுறாரு. ஆனா இன்னைக்கு என்னை பொறுத்தளவுல annamalai வந்து ரேஸ்ல இருந்து ஒழிவா மாற்றி நிறுத்த வேண்டும் என்ற ஒரு கருத்தின் அடிப்படையில் தான் இவரை வந்து ஆஹ் பத்து வருஷம்ன்ற அந்த இது கொண்டு வந்திருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆஹ் அதை தாண்டி இப்போ வந்து எந்த ஒரு ரூலுக்கு எக்ஸெப்ஷன் இருக்கு ஜீவா. அதாவது பாஜகவை பொறுத்தவரை எப்படி ஒரு காலத்துல காங்கிரஸ் இருந்ததோ ஏறத்தாழ அதே மாதிரி தான் இப்போ பாஜகவினுடைய அந்த ஆர்கனைசேஷனல் தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த தருணத்தில் வந்து யார் இங்க சென்னைக்கு வந்திருக்கணும், யார் விஜயம் செய்திருக்கணும்? பாஜகனுடைய தலைவர். பாஜகனுடைய தலைவர் யாரு? ஜே பி நட்டா. அவரு சீன்லயே கிடையாது. யார் யார் வர்றான்னு பாத்தீங்கன்னா பாஜகவினுடைய டிஃபாக்டோ டிஜுரே எல்லாம் இருக்கின்ற தலைவர் amithsha. அப்ப நமக்கு தெரிஞ்சு ஒரு பொம்மை அங்க வச்சிருக்காங்க. அந்த பொம்மையை தாண்டி அடுத்த நபர் வருகிறார். இப்ப காங்கிரஸை பத்தி எல்லாரும் சொல்லுவாங்க, என்ன ஒரு மல்லிகார்ஜுன் கார்கே இருக்காரு, ஆனா காய் நகர்த்துறதுதான் ராஜீவ் காந்தி ராகுல் காந்தி தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இது என்னவாமா? அப்ப இது அதை விட பெரிய ஒரு அவலமாக தெரியவில்லையே. ஒரு மாநிலத்தினுடைய தேர்தல் நடக்கிறது, அந்த மாநிலத்தினுடைய தேர்தல் நடக்கின்ற அதே நாளில் வந்து ஒரு பாஜகவினுடைய தலைமூத்த ஒரு தலைவர் வந்து சென்னையில் ஒரு உட்கார வேண்டிய அவசியம் என்ன? இது ஒரு பக்கம். இது பாஜகனுடைய தேர்தல் பொறுத்தவரை. நீங்க அடுத்து குறிப்பிட்டது வந்து நிச்சயமாக என்னை பொறுத்தவரை amithsha என்ன நினைச்சாருன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து தேர்தல் பிரச்சாரம் ஆரம்பித்து விட்டலாம், ஆரம்பித்துக் கொண்டு, அதாவது அதனாலதான் இப்போ ஒரு ஒரு இல்லத்தில் வந்து இந்த கூட்டங்கள் வைப்பது என்பது ஒரு ஹோட்டல்ல நடத்துறதை விட, இல்லை என்றால் ஒரு பொது மேடையில் நடத்துறதை விட ஒரு இல்லத்தில் நடத்துவது இந்த அதுவும் ஆஹ் ஒரு முன்னாடி எப்படி பாஜக, அது நான் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். முன்னாடி எப்படி இந்த கூட்டங்கள் நடக்கும்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து இப்ப பெங்களூரை சேர்ந்த ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்டோ இல்லைன்னா ஒரு பிசினஸ் மேனா வந்து சென்னையை சார்ந்த ஒரு பிசினஸ் மேன் கூட பேசுவாங்க. அது அந்த பிசினஸ் மேனு இந்த பிசினஸ் மேன் எப்படின்னா ரெண்டு கட்சிகள் இருக்கின்ற நபர்கள், இல்லைன்னா ரெண்டு கட்சிகளோட பல தொடர்புகள் வச்சிருக்கின்ற நபர்கள், இன்னும் சொல்ல போனா ஓரளவுக்கு பேனாமி என்ற அந்த அளவுக்கு கூட வைத்துக்கொள்ளலாம். அந்த மாதிரி தான் போன முறை கூட பேச்சுவார்த்தை நடந்தது. அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் நடையில இடையில் இருக்கின்ற பேச்சுவார்த்தைகள் வந்து ஒரு பிசினஸ் மேன் மூலியமாகத்தான் முதல் கட்ட பேச்சுவார்த்தைகள் நடக்குது. அப்ப அந்த முதல் கட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்த பிறகு இரண்டாம் கட்டமாக கீழே இருக்கின்ற த தலைவர்கள், அது மாநில தலைவர்கள், அந்த இடத்துல இருந்த தலைவர்கள் பேசுவார்கள். கடைசியாகத்தான் தேசிய தலைவர்கள் வந்து இன்வால்வ் ஆவார்கள். அது பாஜக பாஜகவினுடைய ஒரு தனித்துவமா இருக்கிறது. அதுக்கு நடுவில் ஆர் எஸ் எஸ் காரர்கள் வருவார்கள், அசஸ்மெண்ட் பண்ணுவாங்க, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கிறது. ஆனால் இந்த முறை என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்ததாகவே தெரியவில்லை. amithsha வந்து ஆஹ் edappadi யை வந்து டெல்லிக்கு சம்மன் பண்ணுகிறார். அந்த சம்மனுக்கு பிறகு வந்து செங்கோட்டையனும் போயிட்டு வருகிறார். அதன் பிறகு amithsha வந்து நேராக இங்க வந்து வருகிறார். அதுக்கு நடுவுல வந்து என்டிஏ வந்து ஆட்சி அமைக்கும் என்று டெல்லியில கூறுகிறார். மறு மறுபடியும் அதே கருத்தை வந்து சென்னையிலும் வந்து வலியுறுத்துகிறார். அப்ப நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு தான் சென்னைக்கு வந்திருக்கிறார். அது நடக்கும் என்ற ஒரு கருத்தின் அடிப்படையில் தான் அவர் வந்து சென்னைக்கு வந்திருக்கிறார். ஆனா அவர் வந்து பிளேன் ஏறதுக்கு முன்னால் நடந்த ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் பாமக இருக்கின்ற நம்மளுடைய டாக்டர் ஐயா வந்து anbumani ramadoss ஐ வந்து அந்த இடத்துல இருந்து தூக்கி போட்டுக்கொண்டு இவர் அந்த இடத்துக்கு வந்து உட்காந்துட்டார். அதாவது பாமகனுடைய நிறுவன தலைவருக்கு அனைத்து அதிகாரங்களும் இருக்குது என்ற அடிப்படையில் வந்து அவர் அந்த முடிவை எடுத்துக்கிறார். அதுதான் பாமகனுடைய அவர்களுடைய கான்ஸ்டிடியூஷன் அதான் சொல்லுது என்று கூறுகிறார்கள். அப்ப அதன் அடிப்படையில் வந்து வந்ததுனால இப்ப பெரிய ஒரு விஷயம் என்ன வருதுன்னு பாத்தீங்கன்னா, இப்போ பாமக வந்து ஏறத்தாழ ஒரு உடன்பாடில் கையெழுத்து இடக்கூடிய ஒரு இடத்துல இருந்த பாமக இப்ப அங்க கிடையாது.
ம்.
அதாவது anbumani ராமதாஸ்க்கும் ராம்தாஸ்க்கும் இருக்கின்ற, அதாவது அப்பனுக்கும் மகனுக்கும் இருக்கின்ற ஒரே ஒரு வித்தியாசம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அப்பன் வந்து கட்சியை காப்பாற்றணும்னு பாக்குறான், மகன் வந்து தன்னுடைய இடத்தை காப்பாற்றணும்னு பாக்குறான்.
ம்.
இதுதான் வித்தியாசமா இருக்கிறது.
ம்.
அப்பனை பொறுத்தவரை கட்சி தான் முக்கியம், மகனை பொறுத்தவரை தன்னுடைய பொறுப்பு, தன்னுடைய அந்த பதவி தான் முக்கியம். பதவி என்னன்னு பாத்தீங்கன்னா ராஜ்யசபா. அது எப்ப முடியுதுன்னு பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி அஞ்சுல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல முடியுது. அப்படி முடிகின்ற ஒரு தருவாயில் அவர் வந்து தன்னுடைய அந்த ராஜ்யசபா சீட்டுக்காக என்ன வேணாலும் செய்கின்ற ஒரு சூழ்நிலை வருகிறது. அது உணர்ந்த தந்தையார் ஏப்ரல் ஒன்னாம் தேதி தான் ஒன்பதாம் தேதி தான் அவருக்கு வந்து அது தெளிவாக தெரியும் என்று நான் கருதுகிறேன். அது தெரிந்த உடனே அவர் என்ன பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா, அடுத்த நாள் காத்தால வந்து இப்படி ஒரு முடிவு எடுத்துறாரு. அப்போ இப்போ இன்றைய தினம் வந்து என்ன ஒரு ப்ரொஜெக்ஷனா இருந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, பாஜக அது கூட வந்து இன்னைக்கு யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, பாமக வந்து ஏற்கனவே வந்து சீல் செய்து விட்டார்கள். அதே மாதிரி பாமக மட்டும் கிடையாது, பாக்கி இருக்கின்ற பல சிறிய கட்சிகளும் வந்து பாஜகவோட இணைந்திருக்கிறது. பாஜக ஏற்கனவே அடுத்த வருடத்துக்கான ஒரு கூட்டணியை வந்து அமைத்து விட்டது என்ற அளவில் வந்து பேசக்கூடிய ஒரு இடத்தில் வந்து இன்னைக்கு amithsha உட்கார்ந்திருப்பார். அதன் பிறகு edappadi யை வந்து சாயங்காலம் அழைத்துட்டு, நான் இதப்பா இத்தனை பேர் வந்து எங்கூட இருக்காங்க, நீ கையெழுத்து போட்டு போயினாரு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் இன்னைக்கு வந்து amithsha இருந்திருப்பார் என்று amithsha கருதினார். ஆனால் அந்த ஒரு கால்குலேஷன் வந்து இன்னைக்கு தவறாகிவிட்டது. இன்னைக்கு இதனால என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, edappadi க்கு ஒரு பெரிய ஒரு பிரீத்தர் என்று கூறுவோம். edappadi க்கு ஒரு பெரிய ஒரு கேப் வந்து இப்ப கிடைச்சிருக்குது. அவர் தாராளமாக கூறலாம், என்னங்க பாமகவோட வர்றேன்னு சொல்ல பாமகவோட நீங்க காணோம், அதுக்கு நடுவுல வந்து நாம எல்லாருமே உடன்பாடு கையெழுத்து நல்லா சொன்னா சரியா இருக்காது அப்படின்னு அவர் தாராளமாக சொல்லலாம். பாமகவை பொறுத்தவரை பாமக இன்று இருக்கின்ற நிலையில் இருக்கின்ற பாமக ஆஹ் அதுல ரெண்டு விஷயங்கள் பாமக செய்திருக்கு.
ம்.
ஒண்ணு வந்து பாமக வந்து திமுகவுக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு ஹெல்ப் செய்திருக்கு. அது என்ன ஹெல்ப்னு பாத்தீங்கன்னா, விடுதலை சிறுத்தைகள் பெரிதாக பேரம் பேச முடியாத அளவில் வந்து இன்னைக்கு பாமக மாற்றியுள்ளது. அதாவது இன்னைக்கு வந்து பாமக பாஜக உடன்பாடு கையெழுத்தில் ஆகவில்லை என்றால் அது விடுதலை சிறுத்தைகளை பாதிக்கும்.
ம்.
எப்படின்னு பாத்தீங்கன்னா அவருடைய பேரம் பேசுற அந்த வலிமை வந்து நிச்சயமாக குறைந்துவிடும் ஒரு பக்கம். ஏனென்றால் விடுதலை சிறுத்தைகள் ஒரு இடத்த ஒரு ஒரு இடம் வெக்கேட் பண்ணிட்டாங்கன்னா அங்க வந்து நிச்சயமா பாமக தான் வரும். இது ஒரு பக்கம். ரெண்டாவது பாமகவினுடைய ஒரு பெரிய பாசிட்டிவ் என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு அவர்கள் வந்து பாஜகவோடும் அதிமுகவோடும் ஒரு நெகோசியேட் பண்றதுல ஒரு வலுவான இடத்துல இருக்கிறாங்க. அதாவது எனக்கு ராஜ்யசபா சீட் வேண்டாயா, எனக்கு ஒரு பதவியும் வேண்டாயா, எனக்கு என்னுடைய மக்களுக்காக எனக்கு இருபது சீட் கொடு, இல்லைன்னா இருபத்தஞ்சு சீட் கொடு என்று கேட்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து இன்னைக்கு வந்து பாமக இருக்கிறது. அது அதிமுக கூட அவர் கேட்கலாம், பாஜக கிட்டையும் கேட்கலாம். என்னை பொறுத்தவரை ramadoss ஐயா என்ன நினைக்கிறாருன்னா, நான் வந்து அதிமுக கூட தானே பேச வேண்டும், நான் எதுக்கு பாஜக கூட பேசுறேன் சீட்டுக்கு, அதிமுக தான் இங்க தலைமை, நான் அதிமுக கூட பேசிட்டு போயிடுறேன் என்ற நிலைமை தான் அவர் அதுல கம்ஃபர்டபுளா இருக்காரு.
ம்.
edappadi பழனிசாமி வந்து தாராளமாக தைலாபுரத்துக்கு சென்று அதை வந்து பேசி விடுவார். amithsha போவாரா தைலாபுரத்துக்கு?
ம்.
ஏங்க ஒரு வாஜ்பேயியும் ஒரு அத்வானியும் வந்து ஜெயலலிதா வீட்டுல வந்து காவு எடுப்பாங்களாமா, ஆஹ் ஆனா ஒரு amithsha வந்து தைலாபுரம் மட்டும் போக மாட்டாங்களாமா? இது என்னது?
ம்.
இதெல்லாம் வந்து லாஜிக் நிறைய அடிக்குது இல்லையா?
இல்ல, ஜெயலலிதா வந்து வந்த தேசிய தலைவர்களை வெயிட் பண்ணலாம் வச்சாங்க, அது பெரிய செய்தியாச்சே.
அதான் அதான் சொல்றேன். அப்ப யார் வந்தாலும் தேசிய தலைவர்கள் வந்தாலும் கூட அது ஜார்ஜ் பெர்னாண்டஸ் வந்து போவார், தைலாபுரம் போவாரு, அங்க போய் பேசிட்டு வருவாரு. இப்ப அந்த இம்பார்ட்டன்ஸே இல்ல கிடையாது. அதாவது தைலாபுரத்துல அவரு அவர் எதுக்கு வச்சிருக்காரு? அது வன்னியருடைய ஹார்ட்லேண்டு. வன்னிய மக்களை வந்து நீங்க வந்து ரெஸ்பெக்ட் பண்ணீங்க என்றதனுடைய அந்த உணர்வினுடைய வெளிப்பாடாக தான் அவர் வந்து வர சொல்றாரு. தனிப்பட்ட ஒரு ராம்தாஸ்க்குன்ட்டு ஒரு மவுசு கிடையாது அங்க. அங்க இருக்கின்ற அந்த மக்களுக்கான ஒரு மவுசாகத்தான் அதை பார்க்க வேண்டியதா இருக்கிறது. அவர்கள் வந்து அப்ப என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா அந்த மக்கள் வந்து திரளுவார்கள், அந்த கட்சி பின்னால திரு திரளுவார்கள். அதான் அதான் ஒரு அவருடைய சைக்காலஜியா இருந்தா அதான் செய்து கொண்டிருந்தார். இன்னைக்கு அந்த சைக்காலஜி வந்து அதையெல்லாம் விட்டு விட்டு எவ்வளவோ தூரம் வந்துவிட்டு ஒரு சீட்டுக்காக, அது ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக இந்த அளவுக்கு வந்து செய்ய வேண்டிய அவசியம் இருக்கான்ற அந்த பிரச்சனை எனக்கு இருக்கிறது. இதுல இன்னொரு டேஞ்சர் ஒண்ணு இருக்குங்க. அதாவது ஒரு அப்பன் எண்பத்தஞ்சு வயசான ஒரு டேடு வந்து ஒரு ஐம்பத்தாறு வயசான ஒரு பையனை வந்து தூக்கி போட்டு அந்த இடத்துக்கு வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு. இதனுடைய ஒரு பெரிய ஒரு விஷயம் என்னவென்றால், அடுத்ததாக எவ்வளவோ குழந்தைகள் எவ்வளவோ கட்சியில வந்து தலைவர்களா இருக்கிறார்கள். இந்த குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு பாடமாக இது இருக்க வேண்டும். நீங்கள் வந்து காலையில எழுந்து மக்களை சந்தித்து இல்லை என்றால் மக்கள் பணியில் ஈடுபடவில்லை என்றால் நாளைக்கு உங்க தந்தையார் வந்து உங்களை தூக்கி போட்டு எரிஞ்சிட்டு போயிட்டே இருப்பார் என்பதற்கு மறுபடியும் ஒரு சான்றாகத்தான் anbumani யினுடைய கேஸா இருக்கிறது. இன்னைக்கு யாருங்க மதிப்பார் anbumani யை கட்சியில? சோ அந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டார் இல்லையா? அதாவது ஒரு தலைவரை வந்து செயல் தலைவராக ஆக்குவது என்பது ஏறத்தாழ நீங்க ஒரு ஏதோ ஒரு கமிஷனரா இருந்துட்டு அடுத்து வந்து டெப்டி டெப்டி கமிஷனர் கமிஷனராக போய் வேலை பண்ற மாதிரி தான் இருக்கிறது. இதுதான் இதனுடைய சாராம்சமா இருக்கிறது.
ம்.
இது எல்லாமே வின்வின். இன்னைக்கு வந்து பாமகவுக்கு வின்வின், anbumani க்கு லூஸ் லூஸ் ஆனாலும் பாமகவுக்கு வின்வின்னா இருக்கிறது, அதிமுகவுக்கு வின்வின்னா இருக்கிறது, டிஎம்கேக்கு வின்வின்னா இருக்கிறது. விடுதலை சிறுத்தைகளுக்கு மட்டும் கொஞ்சம் ஒரு லாஸ் ஆக மாதிரி இருக்கிறது. பாஜகவும் முழுமையான ஒரு லாஸாக நான் காண்கிறேன்.
anbumani இப்ப amithshaவை பார்க்க வாய்ப்பு இருக்கா?
ஆஹ் அது அந்த சந்திப்பு அவர் இருக்கிறதாக கூறுகிறார்கள். ஆனால் இந்த ஒரு சர்க்கம்ஸ்டான்ஸ்ல நீங்க போய் பார்க்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். அதாவது தலைவருடைய இசைவு இல்லாமல் நீங்க போய் பாத்தீங்கன்னா அதோட தூக்கி போட்டுருவாங்க.
ம்.
அவர் பா பாமகவுடைய தலைவராக இருக்கும்போது சந்திக்கிறது வேற, அத அப்போ அது யாருக்கு வந்து கேள்வி கேட்க முடியாது.
ம்.
ஆனால் இப்ப இருக்கின்ற சூழ்நிலையில் வந்து நீங்க அதை செய்ய முடியாது.
ம்.
ஏனென்றால் ஒரு கட்சியினுடைய தலைவர் இன்னொருத்தராக விட்டாரு, நீங்க செயல் தலைவர் மட்டும்தான். அந்த செயல் தலைவருக்கு என்ன ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் யாருக்கும் ஒன்றும் தெரியாது. ஆஹ் அப்படி ஒரு பதவிக்கே அங்க இடம் இருக்கான்னு கூட தெரியாது. இதெல்லாம் வந்து இன்னும் அடுத்ததாக ஒரு ஜெனரல் கவுன்சில் தான் முடிவு செய்ய வேண்டும். உங்களுக்கு என்ன பதவி, என்ன என்ன பொறுப்புங்கிறது அது அதுக்கு பிறகுதான் முடிவு செய்ய வேண்டும். அப்படி இருக்கிற நிலைமையில் வந்து எதுக்கு amithsha வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லி கேட்கிறேன். Why should Amit Shah waste time இவரை மீட் பண்ணிட்டு? அதாவது amithsha வந்து இங்கிருந்து வருகின்ற ஆஹ் இங்கிருந்து சென்ற ஒரு தலைவரிடம் ஆஹ் ஒரு விஷயம் மட்டும்தான் கே கேட்டாருங்க. அதாவது இந்த மாதிரி ஆஹ் நான் வந்து பார்க்கணும் அப்படின்னு போன்ல கேட்டிருக்காரு. Can you take decisions on behalf of your party? உங்களால் உங்க கட்சிக்கு கட்சியினுடைய முடிவுகள் எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. முடியும்னா வாங்க, முடியாதுன்னா வராதீங்க. இதுதான் amithshaவினுடைய ஒரு சிம்பிள் விஷயமா இருக்கிறது. அவருக்கு இந்த அளவுக்கு டைம் எல்லாம் கிடையாது. அடுத்து நேஷனல் எக்ஸிகியூட்டிவ் நடக்குது, அதுல தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டும், இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கிறது. அது நாடு முழுக்க பல பிரச்சனைகள் இருக்கிறது. அதனால சும்மா ஒரு உட்கார்ந்து டீ குடிக்கிற ஒரு டைம் வந்து நிச்சயமா அவருக்கு கிடையாது.
இல்ல, இப்ப குருமூர்த்தியுடைய சந்திப்பு, அதற்கு பிறகு annamalai பேட்டி கொடுத்தது, amithsha இரவு நேரத்தில் இங்க வருவது, அடுத்த தலைவர் யார், இது எல்லாமே ஒன்றுக்கொன்று அடுத்தடுத்து என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புறதுல. அவர் நைட் நேரம் வர்றாரு, நைட் நேரம் யார்கிட்ட சந்திச்சு பேசுறாரு, குருமூர்த்தியோட annamalai எதுக்கு திடீர்னு போய் பேசுறாரு, அடுத்த தலைவர் யார் அப்படிங்கிற இந்த கேள்வியெல்லாம் வருதுல்ல.
நிச்சயமாக அது கம்ப்ளீட்டா ஒத்துக்கொள்றேன். ஆனா அதுல வந்து நாம நமக்கு தெரியாத, தமிழகத்துக்கு தெரியாத ஒரு விஷயம் என்னவென்றால், ஆஹ் டெல்லியில் இருக்கின்ற முக்கிய முக்கியஸ்தர்கள், அதாவது பிரணாப் பிரணாப் முகர்ஜி வந்து போன காங்கிரஸ் ஆட்சியில் வந்து முக்கியஸ்தராக இருந்தார். அவரை சந்திக்க வேண்டும் என்றால் பன்னெண்டு மணிக்கு மேலதான் சந்திக்க முடியும் நைட்ல. ஏனென்றால் அது மட்டும் அவருடைய அந்த அலுவல் விஷயங்களே அந்த அளவுக்கு அதிகமா இருக்கும்.
ஓ!
அவர் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அந்த டைம்ல, பிரசிடென்டா அந்த டைம்ல கிடையாது. அவரு ஜனாதிபதி மாறின பிறகு அவர் ஏறத்தாழ சங்கியாக மாறிட்டாரு, அது வேற விஷயம். ஆஹ் அதுக்கு முன்னால் இருக்கின்ற காலத்துல வந்து காங்கிரஸில் மிக முக்கியஸ்தா இருந்தார்.
ம்.
அப்போ ஏறத்தாழ ஒரு நெகோசியேஷன்ஸ் ஆனாலும் சரி, பாராளுமன்றத்தில் நடத்துற விஷயங்களானாலும் சரி, அரசை சார்ந்த விஷயங்களானாலும் சரி, அலுவலை சார்ந்த விஷயங்களானாலும் சரி, இதெல்லாம் முடிக்கிறதுக்கு ஒரு ஃபைனான்ஸ் மினிஸ்டர் இந்த முறையில் வந்து பயங்கரமான ப்ரெஷர் இருக்கு அவரோட அவர் டைம்ல. அப்போ ஒரு முறை நான் சந்திக்கும் போது பன்னெண்டு நாற்பதுக்கு சந்தி சந்திச்சனுங்க. நான் வந்து அங்க ஏதோ தெரியாதனமா அப்பாயின்மெண்ட் கேட்டேன். யாரோ ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தர் வந்து வாங்கி கொடுக்குறாங்க, யாரு பெங்காலி. ஆஹ் சரின்ட்டு நானு ஆஹ் பார்த்தா பன்னெண்டு நாற்பது கொடுத்துருக்காங்க. நான் நினைச்சேன் மத்தியானம் இருக்குமோ, பன்னெண்டு நாற்பது முடிஞ்சு போச்சு டைம்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
<laughs>
ஏன்னா அதுவும் ரொம்ப அருகில் தான் கொடுப்பாங்க. அதாவது அஞ்சு மணிக்கு சாயங்காலம் கூப்பிட்டு பன்னெண்டு நாற்பதுக்கு வந்துருங்கன்னு சொன்னா நான் என்ன நினைக்கிறது? அடுத்த நாள் பன்னெண்டு நாற்பதுன்னு சொன்னாங்க.
ம்.
டுவெல் ஃபார்ட்டி ஏஎம் அப்படின்னாங்க.
ம்.
ஐயோ அப்படின்னு நினைச்சேன் நான். அப்பெல்லாம் தூங்கிட்டு இருப்பாங்க.
ம்.
But anyway I went and said hello and all that இந்த shook hands. அதே மாதிரி தான் amithshaவுக்கும் amithshaவுக்கும் அந்த மாதிரி ஒரு பெரிய கிரன்ச் இருக்கு, டைமுக்கு ஒரு பெரிய கிரன்ச் இருக்கு. ஆஹ் அவரு இருந்தாலும் பிரணாப் முகர்ஜி பார்க்கும்போது வச்சு பார்க்கும்போது அவர் இவர் இளைஞர் தான், ஐம்பத்தெட்டு வயசு தான் ஆகுது. அப்போ ஆஹ் அப்படியா இருக்குன்னு ஒரு நபர் நபர் வந்து நைட்ல கூட்டங்கள் நடக்கிறது ஒன்றும் it is not surprising நான் சொல்லுவேன்.
ம்.
ஒண்ணு. ரெண்டாவதாக கடைசியாக பாஜக எங்க போய் நிக்குதுன்னு பாருங்க. அதான் பி எல் சந்தோஷ் கிட்ட போக முடியாது. ஏன்னா பி எல் சந்தோஷும் annamalai வந்து தூக்கி பிடிச்சு நடந்தவர். annamalai வந்து இப்போது நம்பிக்கையை இழந்த ஒரு சூழ்நிலை தான் பார்க்கிறோம். அந்த படங்கள் எல்லாம் பார்க்கறக்கே கொஞ்சம் பாவமா தான் இருந்தது.
ம். ஆமா.
எச் ராஜாவோ டி பி ராதாகிருஷ்ணனோ ஆஹ் இந்த எல் கணேசனோ இவர்களாலும் சீன்லேயே கிடையாது. எல் கணேசனும் சி பி ராதாகிருஷ்ணனும் போய்விட்டார்கள் ஆஹ் இங்கிருந்து அப்கோர்ஸ் கவர்னர்ஸ் என்னன்றது பொசிஷன். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் பாத்தீங்கன்னா இப்ப யாரும் கிடையாத ஒரு நிலை வந்து இருக்கிறது. இன்றைய தலைமையை நீங்க எடுத்துட்டீங்கன்னா அந்த அந்த அளவுக்கு வந்து annamalai கண்ணி கட்சி கொண்டு நிறுத்தியிருக்காரு. வேற யாரும் ஒரு செகண்ட் லெவல் லீடர்னா யார் இருக்கா? ஒரு வினோத் செல்வம் கிட்ட உட்காந்து பேச முடியுமா? இல்ல ஒரு கருப்பு கிட்ட உட்காந்து முருகானந்த கிட்ட உட்காந்து பேச முடியுமா? இல்ல கரு நாகராஜன் கிட்ட உட்காந்து பேச முடியுமா? ஆஹ் யார் யார்கிட்ட உட்காந்து பேச முடியும்?
அமர் பிரசாத் அமர் பிரசாத் ரெட்டி இருக்காரு.
அடுத்து இந்த இது இவர்களெல்லாம் ஏங்க என்னங்க நீங்க என்ன
அமர் பிரசாத் ரெட்டி.
இந்த பாருங்க, amithsha வந்து இதை விட ஒரு ஆயிரம் மடங்கு மேல இருக்கிற டீல் போடுற மனிதர். அவரு போயிட்டு ஆயிரம் மடங்கு கீழ இறங்கி வந்து ஒரு டீல் பேசுற ஒரு அடுத்து ஆளுகிட்ட இருக்க மாட்டார். எனக்கு தெரிஞ்சது யூத்து கிட்ட பேசணும்னா ஒரு டாக்டர் எஸ் ஜி சூர்யா இருக்காரு, இல்லை என்றால் கொஞ்சம் முதிர்ச்சியான நபர்கள் இருக்கணும்னா நம்ம நாராயண் இருக்காரு. இந்த மாதிரி நபர்கள் தான் இன்னைக்கு வந்து இருக்காங்க. அவர்களையும் ஏறத்தாழ அப்படியே அடிச்சு அடைச்சு வச்சுற மாதிரி தான் இருக்கார்கள். இல்லை என்றால் பாக்கி இருக்கிறவர்கள் எல்லாரும் வந்து தலைவர் பதவிக்கு வந்து போட்டி இருக்கின்ற நபர்கள். அது ஒரு தமிழிசை சவுந்தரராஜனாலும் சரி, நாயனா நாகேந்திரனாலும் சரி, வானதி ஸ்ரீனிவாசனாலும் சரி, யாருகிட்ட பேச முடியும்னு பாருங்களேன். ஒரு தேர்ந்த ஒரு ஆர் எஸ் எஸ் காரர் கிடையாது, தேர்ந்த ஒரு பாஜக காரர் கிடையாது. அந்த அளவுக்கு கட்சியை கொண்டு வந்து annamalai வந்து தெருவில் வந்து கொண்டு வந்து நிறுத்தியிருக்காரு. அதனாலதான் மறுபடியும் குருமூர்த்தின்னு நோக்கி போறாரு. ஆஹ் குருமூர்த்திக்கு அப்கோர்ஸ் ஆஹ் அவர் என்னென்ன ஒரே ஒரு பிரச்சனை என்னதாங்க என்னன்னா, அவரு பேசிக்கலி ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட். அந்த சார்ட்டர்ட் அக்கௌண்டனுடைய மனப்பான்மையில தான் கம்ப்ளீட் வந்து யோசிச்சு கொண்டிருக்கிறார். அதுதான் குருமூர்த்தியினுடைய பெரிய ஒரு டிராபேக்காக நான் பார்க்கிறேன். ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்னால இல்லை என்றால் ஒரு சயின்டிஸ்ட்னால ஒரு நாளும் சோசியல் சயின்ஸை வந்து ஜீர்ணிக்கவே முடியாது என்றதான் முக்கியமான பிரச்சனை. அதுவும் முக்கியமாக அரசியல் கணக்குகள் வந்து நம்மளுடைய சாதாரண கணக்குகளுக்கு எத எதிராக இல்லை என்றால் மாறாக இருக்கும் என்ற இந்த விஷயம் வந்து அவர்களால் வந்து புரிந்து கொள்ளவே முடியாது. அதனாலதான் ஒரு தர்ம யுத்தம் வந்து ஃபிளாப் ஆனது.
ம்.
அதிலிருந்து ஆரம்பிச்சு தொடர்ச்சியான பிளாப்புகளில் யாருக்கு பெரிய பங்கு இருக்குன்னு பாத்தீங்கன்னா குருமூர்த்திக்கு தான் பெரிய பங்கு இருக்கு. அதை தொடர்ந்து அணு அடுத்த பங்கு யாருக்குன்னு பாத்தீங்கன்னா annamalaiக்கு தான் இருக்கிறது.
ம்.
இதுதான் பாஜக பார் ஆர் எஸ் எஸ் இங்க இருக்கின்ற ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஷீட்டா இருக்கிறது.
ம், ம். இப்ப நீங்க சொன்னபடி பார்த்தா அடுத்த தலைவருங்கிறது ரொம்ப ஒரு ஒரு கிரிட்டிக்கலான விஷயமா இருக்கே. இப்ப என் கேட்டா நயினா நாகேந்திரனுக்கும் இது இல்லைங்கிறாங்க, இன்னும் பைலாப்படி வாய்ப்பு இல்லைங்கிறாங்க, Annamalai க்கு முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறாங்க. அப்ப வேற யார் அப்படிங்கிறப்ப ஆனந்தன் ஐயாசாமின்னு இடையில சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அவருக்கு தென்காசி மாவட்ட தலைவர் பதவி கொடுத்தாங்க. ஏன்னா தேவேந்திர குல வேளாளருங்கிறது பாஜக ஒரு குறி வச்சு செயல்படுகிற சமூகமா தமிழ்நாட்டில் இருக்கு. அமித்ஷாவே நே modi யே வந்து நரேந்திரர் தேவேந்திரர்னு அந்த கம்யூனிட்டியை மட்டும் இது பண்ணாங்க. ஸோ அந்த கம்யூனிட்டிக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசினாங்க. இப்ப அடுத்து அந்த பட்டியலில் இப்ப யாரையுமே சொல்ல முடியாத நிலைக்கு போயிருக்காங்களோ? ஏன்னா இன்னும் ரெண்டு நாள்ல தேர்ந்தெடுக்க போறதா வேற சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா ஆமா, இது ஏதோ தள்ளிட்டே போகுதுங்க. நான் நினைச்சேன் ஒன்பதாம் தேதி அனௌன்ஸ்மெண்ட் வரணும்னு பார்த்தேன், இன்னும் காணா. பத இது என்ன மாதிரியான ஒரு தேர்தல் பாருங்களேன். திடீர்னு வந்துட்டு பதினொன்னாம் தேதி வந்து விண்ணப்பிக்கலாம், பன்னெண்டாம் தேதி வந்து தேர் தேர்ந்தெடுக்க போறோம்னு சொன்னா அது யுக்திக்கே நடக்காத ஒரு விஷயமா இருக்காது. எந்த ஒரு தேர்தலையும் அட்லீஸ்ட் கொஞ்சம் ஒரு கேம்பெயினுக்கு ஒரு டைம் கொடுப்பாங்க. எந்த ஒரு கட்சியில ஆனாலும் சரி, ஒரு மனு தாக்கலுக்கு ஒரு டைம் இருக்கும், அதன் பிறகு தேர்ச்சி தேர் தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு ஓட்டிங்க்கு இன்னொரு டைம் இருக்கும். ஆஹ் இதுக்கு ரெண்டு வித்தியாசம் அட்லீஸ்ட் ஒரு ஒரு வாரம் வித்தியாசம் இருக்கும். நம்ம தேர்தல் ஆணையம் வந்து ஏறத்தாழ நாற்பது நாற்பத்தி நாலு கேம்பெயின் வந்து கொடுக்கிறது என்று பார்த்துக் கொள்ளலாம். ஆனால் இங்க அதை ஒண்ணுமே கிடையாது. அப்ப என்னை பொறுத்தளவு இது ஒரு நாமினேஷன் தான். அந்த நாமினேஷன்ல வந்து Annamalai யை தவிர்க்க வேண்டும் என்ற காரணத்தை தாண்டி நிச்சயமாக என்னை பொறுத்தளவுல I think அவர் நாயனாரைத்தான் கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் ஒரு கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்த ஒரு ஒரு நபரை வந்து கொண்டு வந்து அவங்க வந்து ட்ரை பண்ணாங்க. அது வெஸ்டர்ன் டிஸ்ட்ரிக்ட் வந்து நம்ம கையில வருமானு ட்ரை பண்ணாங்க. ஆஹ் ரெண்டு சீட் வந்துச்சு, அவ்வளவுதான். ஆஹ் இனி அடுத்ததாக ஏன் ஒரு தேவேந்திர குல வேளாளர் ஆனாலும் சரி, இல்லை என்றால் ஒரு முக்குலத்தோர் ஆனாலும் சரி, இவர்கள் ரெண்டு பேரும் தான் ஒரு சான்ஸா இருக்கிறது என்று நான் கருதுகிறேன். அதுல என்னை பொறுத்தவரை முக்குலத்தோர் தான் ஒரு பவர்ஃபுல் கம்யூனிட்டியாக நான் பார்க்கிறேன். அப்ப அந்த பவர்ஃபுல் கம்யூனிட்டியை எதை ஏன் பகைச்சு கொண்டு ஒரு தேவேந்திர குல வேளாளரை போட வேண்டும் என்ற அவசியம் இருக்கிறது. காலி பண்ணிடுவாங்க நீங்க இது பண்ணீங்கன்னா.
அது மட்டும் இல்ல, இப்ப முக்குலத்தோர் கம்யூனிட்டியை பிரதிநிதித்துவப்படுத்தினா ஏடிஎம்கே அப்ப அந்த முக்குலத்தோர் ஓட்டை இப்ப தற்காலிகமா இழந்திருக்கு, அதை அப்படியே கெயின் பண்ண மாதிரியும் இருக்கும். அப்படி கூட அவங்க இப்ப சோசியல் இன்ஜினியரிங்ல யோசிப்பாங்கல்ல.
ஆஹ் நிச்சயமாக நிச்சயமாக அது அதற்கான வழிகள் இருக்குது என்று நான் காண்கிறேன். அதாவது இது எல்லாமே கடைசியில வந்து என்ன ஒர்க் அவுட் ஆகும்ன்ற அந்த ஒரே ஒரு விஷயம் தானே இருக்கிறது. அது என்ன ஒர்க் அவுட் ஆகும் என்று amithsha நினைக்கிறாரோ அந்த ஒரு ஃபார்முலேஷன் தான் இதுல வந்து நிக்கும் என்று நான் கருதுகிறேன்.
கண்டிப்பா அமித்ஷாவினுடைய வருகை, பொதுவாக பாஜக தேசிய கட்சியினுடைய அந்த இரவு நேர பேச்சுவார்த்தையின் பின்னணி, குருமூர்த்தி என்னவாக செயல்படுகிறார், Annamalai க்கு பிறகு யார், யார் யாருக்கெல்லாம் வருவதற்கு ஒரு சமூக அடிப்படையில் அது பாஜகவின் தன்மைக்கு ஏற்ற அடிப்படையில் வாய்ப்பு இருக்கிறது என்பதை ஒரு நீண்ட நெடிய உங்களுடைய பத்திரிகை அனுபவம் மற்றும் அரசியல் ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வராகவும் பல்வேறு விஷயங்களை பல்வேறு கோணங்களை நம்ம ஜீவா டுடே பார்வையாளருக்கு எடுத்து வச்சு மிக்க நன்றி சார்.